ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை கடப்போம், இருபத்தைந்தில் கால் பதிப்போம். அதற்கு முன்பு நாம் கடந்து வந்த பாதையை சற்றே திரும்பி பார்ப்போம். இன்பத்தில் திளைத்தோம், துன்பத்தில் துடித்தோம். இரண்டும் இணைந்தே பயணித்தது நம் வாழ்வில். அன்பை கேட்டு காத்திருந்தோம், அறிவை பெற மறந்துவிட்டோம். சாமர்த்தியமாய் பேசி சண்டைகள் போட்டோம். நேரத்தின் அருமையை மறந்து வீண் பொழுதை கழித்தோம். யூடியூப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் என சமூக ஊடகங்களில் கிடைக்கும் நிலையற்ற மகிழ்ச்சிக்காக நேரத்தை செலவிட்டோம். சிந்திக்க மறந்தோம், செய்வதறியாது திகைத்தோம். அறிவையும் ஆற்றலையும் அறவழியில் பயன்படுத்தாமல் ஆசைக்காக பயன்படுத்தினோம். ஆசை பேராசை, போட்டி பொறாமை, பதவி பேர் புகழ் பணம் என்பதற்கெல்லாம் ஆசைப்பட்டு எண்ணற்ற கொடுமைகள் இழைத்தோம். இப்படி கடந்து வந்த பாதையை பற்றி எண்ணற்ற கருத்துக்களை எடுத்துச் சொல்ல என்னால் முடியும். ஆயினும் நேரமின்மையை கருதி வருங்காலத்தை நோக்கி பயணிக்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினை நம் வசமாக்குவோம் வாருங்கள். கடந்து வந்த பாதையில் எண்ணற்ற முயற்சிகளை எடுத்திருப்போம், பலனின்றி தவித்திருப்போம். ஒன்றை நினைவில் கொள், முயற்சிகள் முடிவல்ல, தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இரு. உன்னால் விதைக்கப்படும் முயற்சிகள் என்றாவது ஒரு நாள் மரமாகும். நம்பிக்கை இழக்காதே. வருங்காலத்தை நோக்கி பயணிக்க தயாராகு. காலத்தை கடத்தாதே, காரணம் தேடி காத்திருக்காதே, எவரையும் எதிர்பார்க்காதே. நல்ல நேரம் இதுவல்ல என்று யோசிக்காதே. உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இதுவே சரியான நேரம். நீ வீணடிப்பது நேரத்தை அல்ல, உன் வாழ்க்கையை. வாய்ப்புகளுக்காக காத்திருந்து உன் வாழ்க்கையை தொலைத்தது போதும். வாய்ப்புகளை நீயே உருவாக்கு, உன் வாழ்க்கையை வளமாக்கு. உன்னை கீழே தள்ளி ஏளனம் செய்ய இங்கே ஒரு கூட்டம் காத்திருக்கின்றது. அவர்களின் வாய்க்கு இரை போடாதே. உன்னுடன் நேரடியாக மோதி வெல்ல முடியாதவர்கள் உன் மீது அவதூறு பரப்புவார்கள். அவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காதே. உன் கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிப்பற்றது, அதை வீணடிக்காதே. ஒன்றை நினைவில் கொள், கண்ணீர் துளி ஒருபோதும் கவலைகளை தீர்ப்பதில்லை, காயங்களை ஆற்றுவதில்லை. தயக்கத்தை தவிர்த்துவிடு, தன்னம்பிக்கையை கையில் எடு, புறப்படத் தயாராகு. இனி கடக்கப் போகும் பாதைகள் கரடுமுரடாகத் தோன்றலாம். கவலை கொள்ளாதே. நம்பிக்கையையும் முயற்சியையும் உன் இரு கைகளில் ஏந்திக்கொள். இமயத்தையும் எட்டி பிடித்து விடலாம் எளிதாய். உழைப்பின்றி ஒருபோதும் உயரத்தை தொட முடியாது. கடினமாக உழை, உன் கஷ்டங்களை களை. எதிர்க்க முடிவு செய்துவிட்டால் எதற்கும் எவரையும் எதிர்க்க தயங்காதே. உண்மையை உரக்கச் சொல், நேர்மையின் வழி நட. உன் பார்வை தெளிவானால் பாதையும் தெளிவாகும். உன் சிந்தனையை சீர்படுத்து, வெற்றியை நோக்கி செயல்படுத்து. வெற்றி உனதே.